கொள்கை ரீதியான இயக்கம். எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த இந்த இயக்கம் இன்றைக்கும் எஃகு கோட்டை என்று சொல்லுகிறார்களே, அந்த கோட்டைக்கு இணையான ஒரு உறுதியை பெற்றிருக்கிறது என்றால் இது கொள்கை ரீதியான இயக்கம். மற்றவர்களைப் போல ஆட்சிக்கு வர வேண்டும், அதிலே நீடிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய இருக்கக்கூடிய உரிமைகளை இழக்கக்கூடிய இயக்கம் அல்ல. அதனுடைய தலைவர்களும் நம்முடைய தலைவர்கள் அல்ல. அதனால்தான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்து, குறிப்பாக அன்றைக்கு அன்னை இந்திரா காந்தி அவர்களோடு நல்ல உறவு இருந்த அந்த காலகட்டத்திலே கூட அவர் கொண்டு வந்த நெருக்கடி நிலையை தென்னகத்தின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திமுகவினுடைய தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் எதிர்த்து குரல் கொடுத்த, தன்னுடைய ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது என்பதற்காக ஆட்சியை இழந்த இயக்கம். அதே போல தமிழக இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்பதற்காக குரல் கொடுத்து எண்பத்தி ஒன்பதுகளில் ஆட்சியை இழந்த இயக்கம். ஆக எப்படியேனும் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று ஒரு சில இயக்கங்கள், ஆனால் ஆட்சி பெரிதல்ல, கொள்கை லட்சியம்தான் பெரிது என்ற உணர்வோடு இந்த இயக்கம் இன்றைக்கு தலைவர்களால் வழிநடத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூட அதே நிலைமைதான். கடந்த நான்காண்டு காலம், நான்கரை ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பழனிசாமி போன்றவர்கள் நம்முடைய மாநில உரிமைகளை எல்லாம் இழந்து பல்வேறு காரியங்களை ஒன்றிய அரசுக்கு அவர்கள் உறுதுணையாக செயல்பட்ட காரணத்தால் உரிமைகள் பறிக்கப்பட்டது. அந்த உரிமைகளை மீட்கின்ற முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் அன்றைக்கு தலைவராக இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் என்பது மட்டுமல்லாமல் கலைஞர் அகில இந்திய அளவில் என்ன முடிவு எடுக்கிறார் என்பதை எல்லோரும் எதிர்பார்த்த காலம் உண்டு. அதை நிகழ்த்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில் இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களும் இன்றைக்கு அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை அகில இந்திய கட்சிகளும் அனைத்து மாநில கட்சியினுடைய தலைவர்களும் கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு முதிர்ச்சி பெற்ற தலைவராக, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் கருத்துக்களை எதிர்பார்க்கின்ற ஒரு முதலமைச்சராக, கழகத் தலைவராக அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இருமாப்பு, தமிழரசி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்தார், இளைஞர்களை கட்டி காத்தார், இந்த இனத்தை மொழியை கட்டி காத்தார். அதை போல அண்ணன் தளபதி அவர்கள் கட்டி காத்தார்கள். இன்றைக்கு அவருக்கு உறுதுணையாக, கலைஞருக்கு உறுதுணையாக அண்ணன் தளபதி அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு அந்த கலைஞர் அவர்கள் இல்லை. கலைஞருடைய இடத்தில் இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக மாண்புமிகு நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகவே எதிரிகளுக்கு என்ன பயம்னா, இதை வாரிசு அரசியல் என்று கூட சொல்வார்கள். வாரிசு அரசியல் அல்ல. ஒரு இயக்கம் ஒரு தலைவனை இழக்கின்ற நேரத்தில் அந்த இயக்கம் சிதைவு பெறாமல் இருப்பதற்கு, அந்த இயக்கம் எந்த விதமான பிளவுகளையும் சந்திக்காமல் இருக்கக்கூடிய அளவிற்கு இந்த இயக்கத்திற்கு ஒரு பயிற்சி தேவை. அந்த பயிற்சியை நிரம்பவே நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் பெற்று வருகிறார்கள். உதாரணத்திற்கு சமகாலத்தில் வாழ்ந்த ரெண்டு தலைவர்கள், இன்றைக்கு ஜெயலலிதா ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தார், கலைஞர் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தார். ஆனால் அன்றைக்கு கலைஞர் அவர்கள் இருந்து அவரிடத்தில் பயிற்சப்பட்ட பயிற்சியின் மூலமாக இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்கள் இருந்த காரணத்தாலே அவர் மறைந்தாலும் கூட இந்த இயக்கம், இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. தமிழன் தன்மான உணர்வோடு இருக்கின்றதற்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் அதிமுக என்ற இயக்கம் இன்றைக்கு அது பல்வேறு பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. அத்தகைய ஒரு நிலை இக்காலத்தில் மட்டுமல்ல, எக்காலத்திலும் திமுகவுக்கு ஏற்படாது என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் நம்ம ஊர் மாப்பிள்ளை நம்முடைய கழக இளைஞரணியினுடைய செயலாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மீண்டும் ஒருமுறை வணங்கி பொற்கிளி பெறக்கூடிய அருமை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினாலும் கூட அது சாத்தியமாகாது என்ற காரணத்தால் மேடையில் பெயர் சொல்லி நான்கு தொகுதிகள் இருக்கிறது. நான்கு தொகுதிகளுக்கும் ஐந்து நபர்களை அழைப்பார்கள். அவர்கள் வந்து பொற்கிளியை மேடையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு ஆங்காங்கு நம்முடைய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் வழங்கியிருப்பார்கள், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இயக்கத்திற்காக உழைத்து அதற்கான வெகுமதியை இன்றைக்கு இளைஞரணி செயலாளர் மூலியமாக பெறக்கூடிய உங்கள் அனைவருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.